வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். உடல், இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு கவசம், ஒரு மாயை. இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா, இந்த ஆன்மாவிற்குத்தான் அழிவு இருக்கா? இல்ல இந்த உடலுக்கு அழிவு இருக்கா? இல்ல இந்த உடல் அழிந்து போகும்போதே இந்த ஆன்மாவும் அழிந்து போயிடுமா? இப்படி நிறைய பேருக்கு இன்னும் குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. உடல் வேறு, உள்ளிருக்கக்கூடிய ஆன்மா வேறு. இந்த ஆன்மாவிற்கு அழிவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. 7 பிறப்பு என்பது இறைவன் வகுத்த நீதி அப்படின்னு சொன்னாலும் தன்னுடைய கர்மாக்களின் வழியே ஏழேழு பிறப்புகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லாது இந்த ஒரு பிறப்பே எனக்கு போதும் என்றாலும் அது புண்ணியத்தின் வழியே இறைவன் பாத சமர்ப்பணம் செய்வதும் அவரவர்களினுடைய கர்மாவும் அவரவர்களினுடைய நல் எண்ணத்திலும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிந்த எடுத்துக்காட்டாக கூட இருக்கலாம். ஒரு பால். இந்த பாலை நம்ம எடுத்து அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் தாங்கும், இரண்டாவது நாள் கெட்டு போகும். அதே பாலை தயிராக ஆக்கும் போது 2 நாள் இருக்கும், மூன்றாவது நாள் கெட்டு போகும். அதே தயிரை வெண்ணெயாக கடையும் போது அதுவும் ஓரிரு தினங்கள் இருக்கும், கெட்டு போகாது. அதற்கு பிறகு கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதே வெண்ணெயை பக்குவமான முறையிலே கடைந்தெடுக்கும் போது, சுத்தமான நெய்யாக படும்போது பாலிலே அழியாத நெய் இருக்கு அப்படிங்கிறது, அந்த நெய் அழியவே அழியாது, கெட்டு போகவே போகாது அப்படிங்கிறது இந்த ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போலதான் அழிந்து போகக்கூடியது, மாயமாய் மறைந்து போகக்கூடியது இந்த உடல். இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நெய் போன்ற அந்த ஆன்மா புண்ணியமாக்கப்படுவதும் புனிதமாக்கப்படுவதும் அவரவருடைய பக்குவத்துல இருக்கு, வாழக்கூடிய அந்த பக்குவத்துல இருக்கு. தர்மத்தின் மூலம், தானத்தின் மூலம், நல்ல எண்ணங்களின் மூலம், நல்ல செயல்களின் மூலம், நல்ல பக்தியின் மூலம் அந்த ஒரு பால் அப்படிங்கிற அந்த ஆன்மாவை பக்குவமாக கடைந்து நெய்யாக்கப்படும் போது அது கெட்டு போவதில்லை, அழிந்து போவதில்லை, தொடர்ந்து அது புனிதப்பாக்கப்படுது அப்படிங்கிறது இந்த ஒரு பதிவின் மூலம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அதனால ஆன்மாவிற்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. உடல் வேறு, ஆன்மா வேறு. இந்த ஒரு பதிவை உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.